வணக்கம், குட் மார்னிங். MAS Rainman இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்கு முன்ன இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேரும் பண்ணிவிடுங்க. இன்றைய வானிலை அனுமானம் 19 மே 2025 உங்களுக்காக. நேற்று பரவலாக கொட்டி தீர்த்த கனமழை பல மாவட்டங்கள், கடலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கு மேலே பதிவாயிருக்கு. கடலூரில் ஒரு பகுதிகளில் 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இன்னும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. Chennai மற்றும் புறநகர் பகுதிகளிலும் நேற்று இரவு முதல் இன்று காலை வரையிலும் விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான மழை பதிவாகி வருகிறது. இன்றைய அமைப்பில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, Chennai க்கு மிக அருகில் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இது வலுப்பெற்று ஒரு தாழ்வு பகுதியாக இன்று மாலை இரவுக்குள்ளாக வலுப்பெறக்கூடும். அது மட்டுமில்லை, இதன் காரணமாக காற்றின் திசை வேறுபாடுகள் மற்றும் காற்று குவிதல் காரணமாகவும் அரபிக்கடலிலிருந்து வீசக்கூடிய காற்றினுடைய அமைப்பும் இந்த வங்கக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றின் அமைப்பும் இரண்டும் சங்கமம் உட்ப தமிழகம் கர்நாடகா ஊடாக பயணிக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இன்றும் பல பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையும் அரபிக்கடல் பகுதிகளில் மாலத்தீவுகளிலிருந்து சற்று முன்னேறி குமரிக்கடல் பகுதி கிட்ட வந்தாச்சு. அடுத்த ஓரிரு நாட்களில் மேற்கு கரையோர பகுதிகள் கேரளாவில் அடுத்த 2-3 நாட்களுக்குள்ளாக இது முன்னேறிவிடும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட் பொறுத்தவரையும் தென் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகள் மிதமான மழையும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய கன்னியாகுமரி பகுதிகள், தென்காசியின் மேற்கு பகுதிகள் மற்றும் விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளிலையும் இன்று கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி மாவட்டத்தில் பரவலாக திண்டுக்கல், கொடைக்கானல் பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். கொங்கு பகுதிகளில் கோயம்புத்தூர், வால்பாறை, ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், அப்புறம் இந்த பக்கம் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லையும் பரவலாக மிதமானது முதல் கனமழை இன்றும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் புதுக்கோட்டை, நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டமாகட்டும், திருச்சியில் ஒரு ஆகட்டும் இன்றும் பரவலாக மிதமானது முதல் கனமழை நேற்று மாதிரியே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், இந்த பக்கம் வேலூர், ஆம்பூர், குடியாத்தம், திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளும், திருவண்ணாமலையின் ஏனைய பகுதிகள், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் மற்றும் விழுப்புரத்தின் ஏனைய பகுதிகளிலையும் இன்றும் மிதமானது முதல் கனமழை. ஆக தமிழகத்தில் இன்று பரவலாகவே மழை இருக்க வாய்ப்பு, கனமழையும் இருக்க வாய்ப்பு, ஒரு சில பகுதிகளில் பலத்த மழை இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு. அதே நேரத்தில் கேரளாவில் பல பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழை நேற்று விட இன்றைக்கி பரவலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக நீலகிரி, வயநாடு ஆகிய பகுதிகள் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த பகுதிகளில் கன முதல் மிக கனமழை மன்னார்காடு உட்பட இருக்கும். அப்புறம் வடகேரளாவில் குறிப்பாக கண்ணூர், காசர்கோடு, தட்சிண கன்னடா, கர்நாடகாவின் கரையோர பகுதிகள் பொறுத்தவரையும் மங்களூரு, உடுப்பி இந்த பகுதிகளும் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருப்பது தெரிய வருது. ஏன்னா அந்த இடத்துல கன்வர்ஜென்ஸ், ரெண்டு காற்றும் கன்வர்ஜென்ஸ் இருக்கிறதுனால பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கர்நாடகாவில் பெங்களூரில் மிட் நைட்டில் பலத்த மழை பதிவாகி இருக்கிறது. அது இன்று இரவும் அதே மாதிரியான ஒரு மழை தொடர்வதற்கு வாய்ப்பு. கர்நாடகாவிலையும் பரவலாகவும், ராயலசீமா பகுதிகளிலையும் பரவலாக, வட கடலோர ஆந்திர பகுதிகளிலையும் பரவலாக இருக்க வாய்ப்பு. தெலுங்கானாவில் ஒரு சில பகுதிகளில் கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எதிர்பார்ப்பு. இன்ற நிலவிட்டிருக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதியானது மேலும் நகர்ந்து பாபட்லா அருகே கரையை கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் வானிலை அறிக்கை இன்றினுடைய சுருக்கமான பதிவு உங்களுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு புரிதல் கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம WhatsApp Channel இல்லை நம்மளுடைய ஃபேஸ்புக், நம்மளுடைய Twitter இல் தொடர்ந்து பதிவுகளை நவ்காஸ்ட் அலர்ட்டை பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.